என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற தலைப்பில் உங்களுக்கு பல்வேறு கருத்துக்களை எடுத்துச் சொல்ல இருக்கின்ற இந்த கூட்டத்தினுடைய தலைவர் மாண்புமிகு அமைச்சர் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களே, மேடையில் இருக்கின்ற இந்த கழகத்தை கட்டி காத்து வருகின்ற தலைவர்களே, எதிரிலே அமர்ந்திருக்கின்ற கழகத்தினுடைய ஆணிவேர்களே மற்றும் பத்திரிகையாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது பணிவான வணக்கங்களை முதலிலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இன்றைக்கு இந்த கூட்டம் நடைபெறுவதன் நோக்கத்தை பற்றி உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், புதிதாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கின்ற முப்பத்தி எட்டு மாநிலங்களிலும் இது போன்ற மைக்ரோ லெவல், கீழ்மட்ட லெவலிலே, பூத் மட்ட லெவலிலே இப்படி பணியாற்றுகின்ற ஒரு தன்மை வேறு எந்த மாநிலத்திலும் இல்லை. அவர்களுக்கு யாருக்கும் அந்த திறமை இல்லை, திராணி கூட இல்லை. அந்த அளவுக்கு இந்த மாநிலத்தினுடைய கடைக்கோடி வரை நமது முதலமைச்சர் தளபதி அவர்கள் அவ்வளவு பணிகளை செய்திருக்கிறார்கள். அதன் மூலமாக ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் வெற்றியை நிலைநாட்ட வேண்டும் என்று எண்ணி இன்றைக்கு இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்கள். அந்த நோக்கத்தை அனைவரும் உணர்ந்து, தேர்தலுக்கு இன்னும் ஆறே மாதங்கள் தான் இருக்கிறது, அதிக நாட்கள் இல்லை. அதிலும் கூட இன்னும் மூன்று மாதத்திலே தேர்தல் ஆரம்பித்துவிடும், எந்த வேலையும் நடைபெறாது. ஆகவே நீங்கள் அத்தனை பேரும் இன்னும் ஆறு மாதங்களுக்கு கண்துஞ்சாது பணியாற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, ஒரே ஒன்று ஒரு சின்ன செய்தியை சொல்ல விரும்புகின்றேன். வேற ஒன்றும் இல்லை. எனக்கு என்னுடைய அறுபத்தி ஓரு ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பணியை பாராட்டி நமது தலைவர் தளபதி அவர்கள் மு க ஸ்டாலின் விருதை அறிவித்திருக்கிறார்கள். அதற்காக அவருக்கும் அதை வாங்க உதவிய உங்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.